சரி சரி, கீழே. ம்,
சாமியே என் துணையே,
அப்புறம்
இந்திரர்க்கு இளையவரே, இந்திரர்க்கு இளையவரை என்ன சொல்லி கூப்பிடுவேன்?
ஆ
வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கடை போயல தாண்டி. வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கடை போயல தாண்டி.
ஆடியா தோரம் குடிக்காலா
சரி,
அரும்பரும்ப வெத்தலையா
அப்புறம்
போட்டாலும் செவக்கவில்லை, போட்டாலும் செவக்கவில்லை, பூமையிலே மயக்கம். எலுமிச்சம்பழம் செவப்பே அடி இஞ்சி மரப்பா உரப்பு, எலுமிச்சம்பழம் செவப்பே இஞ்சி மரப்பா குரப்பு. அந்த வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராடி புதுக்கோட்டை போயலாண்டி.
வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கடை போயல தாண்டி. வெப்புல புருவக்காரா,
சரி,
வெட்டருவா மீசக்காரா.
நிறுத்து நிறுத்து, ஏ நிறுத்துப்பா. வெட்டருவா மீசையா?
ஆமா,
யாருக்கு வெட்டருவா மீசை? இங்கேயா? இது வெட்டருவா மீசையா? அது இதுக்கு பேர் வெட்டருவா.
இதுக்கு பேர் வெட்டருவா மீசையாங்க. வெட்டருவா மீசைனா எப்படி இருக்கணும் தெரியுமா?
எப்படி இருக்கு சொல்லு பாப்போம்.
இங்க வாங்க.
ஆ, யாருக்காவது அந்த தம்பி ஒருத்தர் இருந்தேன், மீ மீசை வச்சிருந்தேன் பாரு, அந்த பாரு.
நம்ம ஊர்ல இளைஞ இளைஞர்கள் மீசையெல்லாம் பார்த்திருக்கீங்களா?
உனக்கு ஒரு முறைக்கு மச்சான் வேணும்னு நினைக்கிறேன், அப்படிதானே?
அங்க அங்க பத்தீங்களா நம்ம இளைஞர்கள்லாம் பத்தீங்களா?
ஆ ஆமா,
அவங்கெல்லாம் சாதாரணமா மீ
சாதாரண ஆளெல்லாம் நினைக்க கூடாது.
சரி.
அவங்கெல்லாம் கபடி வீரர்கள் பார்த்து வச்சுக்கோங்க.
ஆ, நான் வந்து அவங்க வச்சிருக்கிற வெட்டருவா மீசை எனக்கு லைட்டா வெட்டி விட்டதுனால வெட்டி விட்ட மீசை, ரைட் தானே?
ஆ, அத சொல்ல வேண்டியதானே.
ஆ சரி, போச்சு, மறந்து போச்சு.
வெட்டி விட்ட மீசக்காரா
சரி,
ஆளோடு போகையில யாரை விட்டு கூப்பிடுவேன்? வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கடை போயல தாண்டி. இந்த வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கடை போயல தாண்டி.
அந்த வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி. ஆடி மானா மதுரையிலே
கவனிக்கணும். சரி,
மறிக்கொழுந்து நாத்து விட்டேன்.
அப்புறம்
அடியா பனூரு கம்மாயிலே
சரி
அதலக்கா கொடியை விட்டேன்.
சொல்லி கொடுக்குறாங்களா?
ஆமா, இங்கதான், இங்க ஏன்னா ஃபேமஸ் அதலக்காய்க்கு ஃபேமஸ். ஆளோட நீ வந்து, ஆளோட நீ வந்து வாடி புள்ள பறிச்சு வரும். அஞ்சு மிச்சம் பழம் சிவப்பே அடி இஞ்சி மரப்பா அவரப்பே, அடி எலுமிச்சம் பழம் சிவப்பே இஞ்சி மரப்பா அவரப்பே. வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி.
இந்த வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி. இந்த வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி.
போடா. ஏய்
ஆத்துல தலைமுழுகி
சரி, என்ன என்ன நடந்துச்சு?
ஆயிர கண்ணு பட்டுடுத்தி
என்னப்பா?
தரறைய மல்லியப்பு பூ முடிஞ்சு வந்தாலுமே வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி, வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி.
அடி வெள்ளி நிலா பறிக்க
சரி,
அடி வீதியில நான் இருக்க
ஆ அப்புறம்
சண்டால பாதகத்தி நம்பி வந்தா நாங்க வீதிக்கு தானே போகணும். டே பாய், நம்புனா வீதிக்கு தானே போகணும்.
போங்க, வீதிக்கு போங்க.
விட்டு விட்டுருவீங்க, வீதிக்கு தான் விட்டுருவீங்கல்ல. அடி வெள்ளி நிலா பறிக்க வீதியில நான் இருக்க
சரி,
தள்ளி கதை படைக்க தள்ளி கதை படைக்க சம்மதமா ஓடு இருப்பேன். எலுமிச்சம்பழ சிவப்பு இஞ்சி மரப்பா உரப்பு, எலுமிச்சம்பழ சிவப்பு இஞ்சி மரப்பா உரப்பு. வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி.
வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி, வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி.
வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி.
மல்லு வேட்டி கட்டிக்கிட்டு
சரி,
பச்சை சட்டை போட்டுக்கிட்டு
சொல்லி வச்ச மாதிரி அமைஞ்சிருக்கு. யதார்த்தமா யதார்த்தமா அமைஞ்சு வச்ச.
நீங்க நீங்க பாட்டு போல வந்தீங்களா, சேட்டை பண்ண வந்தீங்களா?
சரி,
வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி, இந்த வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி.
இந்த வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, வேணா போராண்டி பொழுது போயல தாண்டி. அடி பார்த்தேன் அடி போ முகத்தை
சரி
சண்டால பாதகத்தை உன்னை இட்டு அடி பார்த்தேன் அடி போ முகத்தை. மச்சான் அதை கேட்டுக்குங்க. அடி பகச்ச நடி என் ஜனத்தை.
சரி,
அத்தா பாத்துக்க, இந்த மாதிரி போல தான் வம்பா சீரழிஞ்சு வருது. அடி பார்த்த நடி ஓ முகத்தை, பகத்த நடி என் ஜனத்தை. கருத்த மச்சானையும் இந்த கலையும் மச்சானையும் காதலிச்சு நீங்க வச்ச. வந்தா வராண்டி மதுரை சின்னாம்புதாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி. வந்தா வராண்டி மதுரை சின்னாம்புதாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி.
இந்த வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி, மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி, இந்த வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி.
வந்தா வராண்டி மதுரை சின்னாம்புதாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி. வந்தா வராண்டி மதுரை சின்னாம்புதாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி. கை தட்டி கை தட்டி.
கொட்டுமுரசு கோட்டசாமி ஐயா அவர்களது கோடடி.